வாழ்க வளமுடன். எல்லாத்துக்கும் வணக்கங்க. சரி, பழம் ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இங்கே எடுத்து பார்த்தா, அப்புறம் அந்த ஆரஞ்சு பழத்தை எடுத்து பார்த்தாங்க. அதில் ஸ்வீட்டுன்னு சொல்லிட்டு என்னமோ ஸ்டிக்கர் போட்டிருந்துச்சுங்களா. சரி, இது என்னன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஸ்டிக்கரை வேகமாக பிரிச்சுட்டு உரிக்கிறக்க ஆரம்பிச்சிட்டேங்க. பொதுவாகவே ஆரஞ்சு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க.
வாடி ஏன் பொட்டல முட்டாயே, சின்ன ரத்தின கொட்டாயே, உன் குங்கும பொட்ட மேல வச்சாயே.
நல்லா சத்துள்ளது, செரிமானத்துக்கு உதவக்கூடியதுங்க. தோல் சம்மந்தப்பட்ட எல்லா ஒரு நோய்களுக்கும் இது ஒரு நல்ல தீர்வாக இருக்குங்க கண்டிப்பாக.
வாடா ஏன் அம்புலி மச்சானே, என்ன அம்புல தச்சானே, என்ன கட்டி புடிச்சு
ஆரஞ்சில் வந்து விட்டமின்ஸு சி வந்து அதிகமாக இருக்குது.
ஊரில் கண்டதும் இல்ல யாரும் பொன்னாட்டம், பாரி தந்ததும் இல்ல இந்த கண்ணாட்டம்.
ஆரஞ்சு வந்து ஒரு நல்ல ஃப்ரூட்டுன்னு சொல்லலாம். நார்ச்சத்து இதில் அதிகமாக இருக்குது.
ஜோடி கட்டுனதில்ல யாரும் பொன்னாட்டம் கோடி சந்திரன் உண்டு நள்ளிரவு விடியும் மட்டும்.
அப்புறமா இதோட டேஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. நல்லா இனிப்பாக இருந்தது. அதனால தான் ஸ்வீட்னு சொல்லிட்டு ஸ்டிக்கர் போட்டிருக்காங்க. போட்டிருந்ததுக்கு தகுந்த மாதிரியே நிஜமாலுமே ஸ்வீட்டாக இருந்துச்சு.
கெஞ்சுறனே கிட்ட வந்து மிஞ்சுறனே, உன்னை தொட்டு.
ஓகே, டாட்டா, பாய்.